அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்கும் போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை மாசம்மனை பிடிக்குமா, இல்லை ஜமீன் ஆவுடையப்பனை பிடிக்குமா, இல்லை கால மந்திரவாதியை பிடிக்குமா, இல்லை நம்போதிரியை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட கௌரி சீரியல்ல இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, ஒரு வழியா வந்து நம்மளோட துர்கா யாருங்கிற விஷயத்தையும் வெளியே கொண்டு வந்துட்டாங்க. நம்மளோட துர்காவை வந்து ரகசியமான முறையில நம்மளோட கடப்பா கனகாவா இருக்கிற மாசாணி அம்மன் வந்து காப்பாத்திட்டு வந்திருக்கிறாங்க. இதுதான் இப்படி நடக்குதுன்னா, இந்த பக்கம் நம்மளோட காலன் மந்திரவாதி வச்சு 7 சூரனை வச்சு நம்மளோட கௌரி அம்மனுக்கு கனகதுர்கை அம்மனுக்கு வச்ச சூனியத்தை எடுக்கிறதுக்காக சித்தேஸ்வரரை வர வைக்கிறதுக்கான பிளான் வந்து ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் போயிட்டு இருக்குது. இதை தடுக்கிற விதமா நம்மளோட ஆவுடையப்பனும் காலன் மந்திரவாதியும் மிகப்பெரிய வில்லி சூனியத்தை பண்றதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட அசோக்கும் நம்போதிரிக்கும் தான் அந்த சூனியத்தை வச்சு ரெண்டு பேரையும் தீர்த்து கட்டுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட நம்போதிரியை வந்து யார் இப்போ காப்பாற்ற போறாங்கன்னு தெரியலீங்க. நம்மளோட நம்போதிரி கிட்ட இருக்கிற தெய்வ சக்தியே வந்து அவரை காப்பாத்துமா, இல்லை நம்மளோட துர்காவா இருக்கிற கடப்பா கனகா வந்து நம்மளோட நம்போதிரியும் அசோக்கையும் காப்பாற்ற போறாங்களான்றது தெரியலீங்க. அதை வந்து எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ இந்த கதையோட கான்செப்ட் என்னன்னா, நம்மளோட படைவீட்டம்மன் படத்துல வர மாதிரி படைவீட்டம்மன் வந்து முத்துமாரியம்மனுக்கு வந்து கட்டு போட்டிருக்கிறதுனால அந்த கட்டை அவுக்க வந்திருக்கிற மாதிரி இப்போ நம்மளோட கனகாதுர்கை அம்மனுக்கு போட்டிருக்கிற சூனியத்தை எடுக்கிறதுக்காக மாசாணி அம்மனா இருக்கிற நம்மளோட துர்கா தாங்க வந்து கடப்பா கனகா தாங்க வந்து இந்த கட்டு உடைக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதான் அந்த கான்செப்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வோட நம்மளோட சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.